Hi everyone, welcome back to my channel. நான் உங்கள் பத்மா ஃப்ரம் ரிசர்ச் family. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலியோட சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற சர்ச்சுக்கு போயிருந்தோம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த vlog. நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நாங்கள் எப்போதுமே வருஷம் வருஷம் 24th அன்னைக்கு நைட்டு தான் சர்ச்சுக்கு வருவோம். அப்போ தான் கலர்ஃபுல்லாக லைட் செட்டிங்கோட பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பட் இந்த தடவை 25th அன்னைக்கு மார்னிங் பிளான் பண்ணி ஆஃப்டர்நூன் தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும். நான் படித்த ஸ்கூல் ப்ரைமரி அண்டு செகண்டரி ரெண்டுமே கிறிஸ்டியன்ஸ் ஸ்கூல் தான். என் கூட படித்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் தான். ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை எங்கள் வீட்டுக்கு இன்வைட் பண்ணுவேன். கிறிஸ்மஸ்க்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வீட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணுவாங்க. கூழ் குடிக்கிற ஆசையோடு அவங்களும் வருவாங்க, கேக்கு சாப்பிட்ற ஆசையோடு நானும் போவேன். இந்த மலை மேலேருந்து பார்க்கறதுக்கு சென்னை சிட்டி வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன் போன மாதிரியே இருந்தது. அன்னைக்கு கிளைமேட் கூட அப்படி தான் சாரல் மழையோடு இருந்ததுனால நாங்கள் ஊட்டி கொடைக்கானலுக்கு போன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. இந்த வியூ பாயிண்ட், இந்த பில்டிங் எல்லாம் லாஸ்ட் 2 இயர்ஸில் தான் கட்டியிருப்பாங்க போல். 2 இயர்ஸ் பேக் நாங்கள் வரும்போது இந்த இடம் எல்லாம் ஒரே புதர் செடியாக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்த அழகாக க்ளீன் பண்ணி கட்டடம் எழுப்பி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பைபிளில் படித்து உணரக்கூடிய விஷயங்களை பார்த்து உணரும்படியாக கல்லில் ஓவியங்களாகவும் சிற்பங்களாகவும் ஒரு பொருள் காட்சியை போல் வடிவமைச்சிருக்காங்க.
பில்டிங்குள்ளே இருந்த விஷயங்களை பையனுக்கு காட்டிட்டு வெளியே வந்தால் கிரவுண்டில் கிறிஸ்மஸ் குடில் அமைச்சிருந்தாங்க. கிறிஸ்மஸ்னாலே இந்த குடில் அமைக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம நவராத்திரிக்கு கொலு வைக்கிற மாதிரி அவங்க கிறிஸ்மஸ்க்கு இப்படி பண்ணுவாங்க. நவராத்திரி கொலுன்னா லைனாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இங்கே கிரவுண்டில் சுற்றி சுற்றி பார்க்குறோம். சர்ச்சில் எல்லாம் சுற்றி பார்த்து முடிக்க 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட பக்கத்தில் இருக்கிற அமீன் பேலஸ் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். போனது என்னமோ 3 மணிக்கெல்லாம் போயிட்டோம். பட் சாப்பிட்டது 5 மணிக்கு தான். அது வரைக்கும் ஹோட்டலில் பேர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் தோணுச்சு, நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றதுக்கு இங்கே வந்து 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணதுக்கு வீட்டில் ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா சூப்பராக பிரியாணி செஞ்சு பார்சல் பண்ணி கொண்டு வந்து மலை மேலேயே அழகாக உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாமேன்னு ஃபீல் பண்ணேன். எனிவே எல்லாரும் சேர்ந்து வந்ததுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அவங்க அவங்களுக்கு பிடிச்சதாக ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். நான் எனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணியை ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்து பார்த்தா நல்லாவே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வெயிட் பண்ணி தான் கிளம்பியிருந்தோம். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஹஸ்பண்டுக்கு கிடைச்ச லீவை நாங்கள் இப்படி தான் என்ஜாய் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.